எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஜூன் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் 3 கிரகங்கள் நன்மை செய்கின்ற வகையில நல்ல ஒரு சிறப்பான ஒரு மாற்றத்தை தருகின்ற வகையில அமரப்போகிறாங்க. அது யார் யார், அந்த கிரகங்களால் எத்தகைய பலன்கள் கிடைக்கும் சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசியான மறைவு ஸ்தானமா வருதுங்க. இது ஒரு மௌன ராசியும் கூட அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? ரகசியங்களை அதிகமாக கொண்ட ராசிக்காரங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாம இவங்க செய்யற காரியங்கள் என்ன செய்யறாங்க ஏது செய்யறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா அவங்களோட கொடுத்த வேலையை கரெக்டா செஞ்சு முடிச்சிருவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் கோவம் வராதுங்க. ஒன்ஸ் கோவம் வந்துச்சுன்னா கண்ணா பின்னான்னு வார்த்தையை விடுவாங்க. கொஞ்சம் கோவம் அதிகமாகவே வரும்னு சொல்லலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும், விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். அதே நல்ல ஒரு போல்டான ஒரு பர்சன். ஒரு விருச்சிகத்துல ஒரு பெண் பிறந்ததுன்னா கூட அந்த பெண் வந்து ரொம்ப தைரியசாலியான ஒரு பெண்ணாக இருப்பாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு பொதுவான பலன்கள். சரிங்களா? விருச்சிகத்துல பிறந்தவங்களுக்கு அதிலும் அனுஷத்துல பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கு? ரொம்ப நாளைக்கு அப்புறம் செவ்வாய் வந்து நீசம் பெற்ற தன்மையை விட்டு விலகிறார். 10ஆம் இடத்துக்கு செவ்வாய் வரார். சரிங்களா? 10ஆம் இடத்து, அதாவது நீசமான தன்மையை விட்டு விலகிறதே ஒரு சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். ஒரு புதுசா ஒரு நம்பிக்கை பிறந்த மாதிரி இருக்கும், ஒரு புதுசா ஒரு பலம் கிடைச்ச மாதிரி இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம செவ்வாய் வந்து தொழில் ஸ்தானத்துக்கு கேதுவோட சேர்றார். 10ல கேதுவோட சேரும்போது ராசியை செவ்வாய் பார்ப்பார். செவ்வாய் ராசியை பார்க்கும்போது வேகமா இருப்பீங்க, விவேகமா இருப்பீங்க, நல்லா செயல்படுவீங்க, ஆக்டிவா இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம கொஞ்ச நாள் வரைக்கும் இருந்து வந்து ஒரு மந்தத்தன்மை தற்போது சரியாக்கும். எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிக்கின்ற ஒரு தன்மை தற்போது உங்ககிட்ட இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு கெப்பாசிட்டி கண்டிப்பாக உண்டு அப்படின்னே சொல்லலாம். ஆனா செவ்வாய் கேதுனுடைய ஆதிக்கங்கள் 10ஆம் இடத்துல இருக்கும் வந்து வேலை ரீதியாக ஒரு அலைச்சலை கொடுத்து கொண்டே இருக்கும். வேலை சார்ந்த விஷயத்துல ஒரு சின்ன சின்ன ஒரு டிஸ்டர்பன்ஸ் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும், வேலை ரீதியா தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா. சரிங்களா? அது மட்டும் இல்லாம ராசிக்கு லாபாதிபதி இந்த மாதத்துடைய முதல் பகுதியில 7ஆம் இடத்துலையும் அதன் பிறகு 8ஆம் இடத்துலையும் வரனால பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது இந்த ஜூன் மாதம் சற்று ஒரு சுமாரான ஒரு மாதமாக தான் அனுஷத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அதிகமா ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு வருமானம் கண்டிப்பா இல்லை, ஓரளவுக்கு வருமானங்கள் கண்டிப்பாக வரும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 5ஆம் இடத்தை விட்டு சுக்கிரன் 6ஆம் இடத்துல மறைந்து 12ஆம் இடத்தை பார்க்கறதுனாலையும் 8ஆம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறனாலையும் ராசிக்கு 12ஆம் இடம் அதிகமான ஒரு வலுவோடு இருக்கனால சுப செலவுகள் சுப விரயங்கள் சார்ந்த விஷயங்கள் உறுதியாக உண்டு. நல்ல விஷயங்களுக்காக செலவு பண்ணுவீங்க, குடும்பத்துக்காக செலவு செய்வீங்க, குடும்பம் சார்ந்த உறவுகளுக்காக செலவு செய்வீங்க. ஸோ அதே மாதிரி இந்த செலவானது உங்களுக்கு அதாவது ஃபியூச்சர்ல கண்டிப்பாக நீங்க செய்கின்ற செலவுக்கான ஒரு பலன் கிடைக்கும். ரெண்டாவது, பயணங்கள் அதிகமாக மேற்கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? குடும்பத்தோட ஃபேமிலியோட ஒரு சுற்றுலா மாதிரி போயிட்டு வர்றது, வெளியே போயிட்டு வர்றது, ஸோ இதெல்லாமே இந்த காலகட்டங்கள்ல நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். குடும்ப உறவுகள், குடும்பம் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க அதிகமாக செலவுகளை செய்வீங்க. ரெண்டாவது, வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் கண்டிப்பாக ஒரு வெற்றியை கொடுக்கும் இந்த ஜூன் மாதத்துல அப்படின்னு சொல்லலாம் அனுஷத்துல பிறந்தவங்களுக்கு. சரிங்களா? ஏன்னா அப்ராட் போறதுக்கு 12ஆம் இடம் அதிகமான ஒரு வழுக்க வழுக்க நம்ம வந்து வெளிநாடு அதுவும் ஸ்திரராசியா வருது துலாம். சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு நீங்க வந்து வெளிநாடு சம்பந்தப்பட்ட காரியங்கள் இதனால் வரைக்கும் நீங்க எப்படி எடுத்தீங்களோ தெரியாது, ஆனா இனிமேல் நீங்க எடுக்கின்ற காரியங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். சரிங்களா? அப்ப யாரெல்லாம் வந்து வெளிநாட்டுல போய் ஒரு வேலைக்காக முயற்சி பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ அல்லது முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ இன்னும் கிடைக்காம இருக்கோ அவங்க எல்லாருக்கும் நல்ல ஒரு வாய்ப்புகள் தற்போது தேடி வரப்போது. உங்களோட முயற்சிகளுக்கு தகுந்த வெற்றி வாய்ப்புகள் உள்ளது கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாவது, வெளிநாட்டுல வசிக்கின்ற நபர்களுக்கு இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோனை உருவாக்கி கொடுக்கும். அலைச்சலை குறைக்கும். பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். நீங்க செய்யற பயணங்கள், நீங்க செய்யற வேலைகள் உங்களுக்கு வந்து ஒரு வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பிரயோஜனமான ஒரு விஷயத்துக்காக தான் நீங்க எல்லாத்தையும் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் மறைமுகமான வழியில வருமானத்தையும் தன வரவையும் கொடுக்கும். இரட்டை வருமானம் சார்ந்த விஷயங்களுக்காக முயற்சிகள் எடுப்பீங்க, அதுல வெற்றியும் பெறுவீங்க. அதே மாதிரி செவ்வாய் வந்து பலம் இழந்த தன்மையை விட்டு விலகினதுனால இந்த காலகட்டங்கள் ஆரோக்கியத்துல ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கூட கண்டிப்பாக சரியாயிடும். சரிங்களா? பெரிதளவுக்கு பாதிப்புகள் உடல் ரீதியாக இருக்காது. என்ன ஒண்ணு, ஜூன் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 22ஆம் தேதி வரைக்கும் புதன் வந்து வலுவான ஒரு தன்மையில இருக்கிறதுனால இந்த நாட்கள்ல மட்டும் கொஞ்சம் புதிய முயற்சிகள் தவிர்த்துடுங்க. அது மட்டும் இல்லாம ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கங்க. சரிங்களா? சின்ன சின்ன பாதிப்புகள் இருந்தாலும் கூட இந்த மாதம் முடியும் போது கண்டிப்பா அது சரியாயிடும். சரிங்களா? அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்காருங்க. சரிங்களா? சுக்கிரன் 6ஆம் இடத்துல மறையிறதுனாலையும் அவரே ராசிக்கு 7ஆம் அதிபதியா வரதுனாலையும் கொஞ்சம் குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள கொஞ்சம் விட்டு கொடுத்து போகின்ற தன்மையை அனுஷத்துல பிறந்தவங்க வளர்த்துக்கணும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? இவங்களுக்கு இந்த நாட்கள்ல கொஞ்சம் ஆகாத ஒரு நாட்களாக தான் இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் ஃபேமிலி லைஃப்ல கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் எடுத்துக்கிறது, அதிகமான ஈடுபாடோடு இருக்கிறது, ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நீங்க வளர்த்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். ரெண்டாவது, ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு இருக்காருங்க.
படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கும். சரிங்களா? மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் நல்ல ஒரு அறிவு தேடலை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். மற்றவங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்களும் நீங்க தெரிந்து வைத்திருப்பீங்க. மற்றவங்களுக்கு நிறைய நீங்க சொல்லி கொடுப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? உங்களோட அறிவுத்திறன் மேம்படும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பழக்க வழக்கங்கள் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் நீங்க கவனம் எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம 5ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். ஓரளவுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குறிப்பா கவனம் எடுத்துக்க வேண்டிய விஷயங்கள் பார்க்கும்போது ஆரோக்கியம், பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், அதற்கடுத்து வேலை ரீதியா கொஞ்சம் சலிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் உண்டு பண்ணி கொடுக்கும். ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொஞ்சம் உண்டு பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் 24ஆம் தேதி இரவு 11:45 மணி முதல் ஜூன் மாதம் 27ஆம் தேதி விடியற்காலை 2 மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது சந்திரன் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைவார். பொதுவா எல்லா சந்திராஷ்டமும் வந்து பாதிப்பை கொடுக்காதுங்க. இந்த சந்திராஷ்டமம் வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை தன்மையில ஏற்பட்டாலும் கூட குரு புதனுடைய ஆதிக்கங்கள் இங்க இருக்குது. சரிங்களா? அதனால வந்து பெருசா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்குங்க. குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் அக்கறை எடுத்துக்குங்க. மனம் உடல் ரெண்டுமே கொஞ்சம் குழப்பத்தோடு இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆன்மீகத்துக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுங்க. கோயில்களுக்கு அதிகமாக போயிட்டு வாங்க. நேர்த்தி கடன்களை நிறைவேற்றி கொள்ளுங்க. சரிங்களா? ஏன்னா இத்தகைய ஆனால் பெரிதளவுக்கு பாதிப்பாக கண்டிப்பாக கொடுக்காது. ஏன்னா குருவுடைய ஆதிக்கங்கள் அங்கே இருக்கிறதுனால, குரு அங்கே கூட சேர்ந்திருக்கிறனால கண்டிப்பாக அந்த பகலவனை கண்ட பனி போல ஒரு பிரச்சனை வந்தாலும் கூட அந்த பிரச்சனை வந்து விலகி போயிடும் உங்களை விட்டு. சரிங்களா? பிரச்சனை வரும், சரிங்களா? வந்து விலகி போகும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.